Aaha Kalyanam சீரியல்ல இன்னைக்கு மகா கோவில அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த தாத்தா பாட்டி ஏமா இங்க உட்காந்துருக்கன்னு கேக்குறாங்க. மகா எங்க போறதுனே தெரியாம தான் பாட்டி இங்க வந்து உட்காந்துருக்கன்னு சொல்றாங்க. பாட்டி என்னம்மா வீட்டுக்கு வராம இங்க வந்து உட்காந்துருக்கன்னு கேக்குறாங்க. மகா எனக்குன்னு எந்த வீடு இருக்கு பாட்டி, பிறந்த வீடா புகுந்த வீடான்னு கேக்குறாங்க. பாட்டி கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு புகுந்த வீடுதாமான்னு சொல்றாங்க. மகா எனக்கு சொந்தம்னு சொல்ல அங்க யாரு பாட்டி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. ஏன் உன் வீட்டுக்காரன் பாசமா தானே பாத்துக்கிறான்னு சொல்றாங்க. மகா சூர்யா எழுதின லெட்டரை தாத்தா கிட்ட கொடுக்குறாங்க. தாத்தாவும் பாட்டியும் அதை படிக்கிறாங்க. தாத்தா மனச கஷ்டப்பட்டு வந்தியாமான்னு கேக்குறாரு. மனசு நொறுங்கி போய் வந்த தாத்தான்னு சொல்றாங்க. பெரியவங்க எங்க கிட்ட சொல்லியிருந்தா நாங்க கேட்டிருப்போம்னு சொல்றாரு. மகா நீங்க கேட்டதுனாலதான் தாத்தா அவரு இல்லாத காத்துல இருக்கிற மாதிரி அவரு காட்டினதுன்னு மனசு உடைஞ்சு பேசுறாங்க. தாத்தாவும் பாட்டியும் என்ன நடந்திருந்தாலும் உன்னுடைய உரிமையை நீ விட்டு கொடுத்திருக்க கூடாது, அது உன்னோட வீடுமா, அங்கிருந்து உன்னை அனுப்ப யாருக்குமே உரிமை இல்லை, நீங்க வந்திருக்கவே கூடாதுன்னு சூர்யா உன் பிறந்த வீட்டுக்கு கஷ்டம்னப்போ கூடவே நின்னு இருக்கான். உனக்காக அவங்க அம்மாவையே எதிர்த்திருக்கான். அவன் முன்னாடி ஒரு திரை மறைச்சிருக்கு, அதுதான் உன் மேல இருக்கிற அன்பை மறைக்குது, அவ்வளவுதான்னு சமாதானப்படுத்துறாங்க. அண்ட் மகாவை தேடிட்டு சூர்யாவும் அங்க வராரு. மகாவை பார்த்து சூர்யா பரிதாபமா பாக்குறாரு. அண்ட் தாத்தாவை பார்த்த உடனே ஏன் சொல்லாம இங்க வந்தேன்னு அடிக்க போறாரு. பாட்டி அடிக்க கை நோங்கிட்டு ஏன் நிறுத்தினன்னு சொல்றாங்க. சூர்யா நான் ராத்திரி முழுக்க பச்சை தண்ணி கூட குடிக்காம லோ லோன்னு தேடிட்டு இருக்கேன், இவன் என்னன்னா இங்க ஜாலியா இருக்கான்னு சொல்றாரு. ஏன் இங்க வந்தேன்னு மகா கிட்ட கேக்குறாரு. தாத்தா நீ நல்லபடியா மனசு மாறி நல்லா பாத்துக்கிட்டா யாருக்கும் தெரியாம ஒரு நாள் கோவில் இருக்கிறதா வேண்டிக்கிட்டாலான்னு சொல்றாரு. சரி அதுதான் முடிஞ்சிருச்சுல வான்னு கூப்பிடுறாரு. மகா இப்படி வேண்டா வெறுப்பா கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொல்றாங்க. சூர்யா எப்படி நீ வரமாட்டேன்னு கையை பிடிச்சு இழுத்துட்டு போறாரு. மகா கை வலிக்குது விடுங்கன்னு சொல்ல சொல்ல சூர்யா இழுத்துட்டு போறாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.